Hello guys, welcome to Sathish Ventures Eroduங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHK வீடுங்க. இந்த வீடு எங்கே எக்ஸாக்டாக லொக்கேட் ஆகியிருக்கு, இந்த வீட்டோட பட்ஜெட் என்ன, இந்த வீட்டுக்குள்ள டைமென்ஷன்ல என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபுல்லாமே நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் எனக்கு பின்னாடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடு பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHK வீடுங்க. இந்த வீட்டோட எலிவேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரும் லைட் ஆஷ் கலர் கலந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷனில் சிம்பிளான ஒரு எலிவேஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ரெண்டு விக்கெட் கேட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படியே ரெண்டு கேட்டை இப்படி ஓப்பன் பண்ணி நம்ம அப்படியே உள்ளே வந்தோம் அப்படின்னா 8க்கு 16ங்கிற சைஸில் சூப்பரான உங்களுக்கு போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. நல்லா ஸ்டோன் கலர் மெட்டீரியல், கீழே வந்துட்டு டைல்ஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோட டைல்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரைட் சைடு வால் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் கலர் கலந்த மாதிரியான ஒரு கிளாசி ஃபினிஷ்ல வந்துட்டு உங்களுக்கு டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வாட்டர் டேங்க், செப்டிக் டேங்க் இந்த மாதிரி எல்லாமே இருக்குங்க. அடுத்தது நம்ம பார்த்தீங்கன்னா போர்ட்டிகோ பார்த்துட்டோம். போர்ட்டிகோல இருந்து அப்படியே நம்ம காம்பவுண்டை ஒட்டி அப்படியே உள்ள வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூம் டாய்லெட், அதே மாதிரி மேலே போறதுக்காக ஸ்டேர் கேஸ் வந்துட்டு வச்சிருக்காங்க. ஸ்டேர் கேஸு கீழே உங்களுக்கு அவுட்டர் ரெஸ்ட் ரூம், உங்களுக்கு வாட்டர் பைப் கனெக்டிவிட்டியோட நல்ல தண்ணி கனெக்டிவிட்டி உங்களுக்கு இங்க இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு தொட்டி இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இப்படிதான் உங்களுக்கு பேக் சைட் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காங்க. அடுத்து நம்ம இந்த வீட்டுக்குள்ள போய் வீட்டோட டைமென்ஷன் என்னென்ன மாதிரி இருக்குங்கிறத பார்க்கலாம் வாங்க. வீட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீட்டோட மெயின் டோர் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு சால்வுட்ல வந்துட்டு கொடுத்துருக்காங்க. டோரை ஓப்பன் பண்ணி நம்ம உள்ள வந்தோம் அப்படின்னா 16க்கு 16ங்கிற சைஸ்ல அழகான உங்களுக்கு லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலோட டைல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒண்ணுக்கு ஒன்று வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷி டைல்ஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு லே பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வீட்டோட பெயிண்டிங் ஃபுல்லாமே நல்லா மைல்டு கலர் காம்பினேஷன் தான் உங்களுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப வந்துட்டு டார்க்கா இல்லாம நீங்க லைட் போட்டீங்கனாலும் நல்லா ஹாலோட பிரைட்னஸ் வந்துட்டு அதிகமாக கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே இடத்துல உங்களுக்கு 4 விண்டோ, அதாவது நல்லா பெரிய விண்டோவா ஒரே விண்டோவா உங்களுக்கு 4 விண்டோ வந்துட்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டிவியை வால் மவுண்ட் பண்றதுக்கு தனியா ஒரு டிவி கேபினெட் கொடுத்து இந்த ஹாலை சூப்பரா ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. அடுத்தது நம்ம ஹால்ல இருந்து இந்த வீட்டோட பெட்ரூம் பார்க்கலாம். இந்த பெட்ரூமோட டோர் பாத்தீங்கன்னா ரெடிமேட் டோர் கொடுத்துருக்காங்க. டோரை ஓப்பன் பண்ணி நம்ம அப்படியே உள்ள வந்தோம் அப்படின்னா 10க்கு 11ங்கிற சைஸ்ல அழகான பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஒண்ணுக்கு ஒண்ணு வெர்டிஃபைட் கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் தான் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பெயிண்டிங் ஃபுல்லாமே ஹால்ல நம்ம என்ன பார்த்தோமோ அதே சேம் கலர் தான் பெட்ரூம்க்கு யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப லைட் கலர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. லைட் போட்டீங்கன்னா சூப்பரா பிரைட்டா தெரியுங்க. டைல்ஸும் பெயிண்டிங்கும் உங்களுக்கு ஈவனா தான் இருக்கு. அதே மாதிரி இந்த இதுலயும் பார்த்தீங்கன்னா இங்க ஸ்லாப்ஸ், லாஃப்ட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. வென்டிலேஷன்ஸ்க்காக ஒரு விண்டோவும் உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம்ல அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் டைப் இல்லாம வெஸ்டர்ன் டைப்ல தான் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்ல அட்டாச்சு ரெஸ்ட் ரூம் இருக்கு. அடுத்தது நம்ம இந்த வீட்டோட கிச்சன் மற்றும் இன்னொரு பெட்ரூமை பத்தி பார்க்க போறோம். வாங்க போலாம்.
இந்த ஹால்ல இருந்து உங்களுக்கு அப்படியே லெஃப்ட் சைட்ல 8க்கு 8ங்கிற சைஸ்ல அழகான உங்களுக்கு கிச்சன் கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன் பாத்தீங்கன்னா ரொம்ப காம்பாக்டான சைஸ்ல இருக்குதுங்க. இந்த கிச்சன்ல உங்களுக்கு எந்தெந்த இடத்துல ஸ்லாப்ஸ் தேவையோ அதெல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சனு 2க்கு 2ங்கிற வெர்டிஃபைட் கிளாசிக் ஃபினிஷ் டைல்ஸ் தான் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி டேபிள் டாப் எல்லாமே கிரைனைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் எல்லாமே வச்சிருக்காங்க. அதாவது டேபிள் டாப்ல இருந்து மேல உங்களுக்கு 7 ஃபீட் ஃபுல்லாமே உங்களுக்கு டைல்ஸ் போட்டிருக்காங்க. இந்த மாதிரி காம்பாக்டான பட்ஜெட்ல ஃபுல்லாமே உங்களுக்கு கிச்சன் ஃபுல்லா டைல்ஸ் போடுறதுங்கிறதெல்லாம் உங்களுக்கு அது எல்லா வீட்லயும் நடக்காது. ஆனா இந்த வீட்டுல வந்துட்டு பாத்தீங்கன்னா இவங்க போட்டிருக்கிறது சூப்பரா இருக்குங்க. அடுத்தது நம்ம இந்த வீட்டோட இன்னொரு பெட்ரூம் இருக்கு, அதை பார்க்கலாம் வாங்க. செகண்ட் பெட்ரூமோட டோருமே பாத்தீங்கன்னா ரெடிமேட் டோர் போட்டிருக்காங்க. டோர் ஓபன் பண்ணி நம்ம உள்ள வந்தோம் அப்படின்னா இந்த சின்ன பெட்ரூமோட சைஸ் 8க்கு 8ங்கிற சைஸ் தான் உங்களுக்கு போட்டிருக்காங்க. 2க்கு 2 வெர்டிஃபைடு கிளாசிக் ஃபினிஷ் டைல்ஸ் தான் உங்களுக்கு லே பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வென்டிலேஷன்ஸ்க்காக உங்களுக்கு 2 விண்டோ கொடுத்துருக்காங்க. லாஃப்ட் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்படிதான் இந்த வீட்டுல 2 பெட்ரூமே உங்களுக்கு வந்துட்டு சூப்பரா ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த 2 BHK வீட்டோட ஃபுல் டீட்டெயில் நான் உங்களுக்கு இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். வீட்டோட அளவு, அதே மாதிரி எலிவேஷன்ல இருந்து உங்களுக்கு வீடு முடிகிற வரைக்குமே உங்களுக்கு நான் ஃபுல்லா எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தேன். இந்த வீட்டோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 36 லட்ச ரூபா ஓனர் ஆஃபர் பண்ணார். இதுல இருந்து ஸ்லைட்டு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த வீடு தெற்கு பார்த்த சைட்ல தெற்கு பார்த்த மாதிரி இருக்குங்க. அதே மாதிரி இந்த வீட்டுக்கு கிழக்கு பார்த்த மாதிரியுமே கூட உங்களுக்கு டோர் அமைச்சிருக்காங்க. இந்த வீட்டுக்கு நீங்க 80 to 85% வரைக்கும் உங்களால பேங்க் லோன் வந்துட்டு ஈஸியா உங்களால போய்க்க முடியும். டிடிசிபி அப்ரூவலோட தான் இந்த இடம் இருக்குங்க. Building plan approval, borewell, individual EB connection, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டிஸோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆகியிருக்கு அப்படின்னா Erode Rangampalayam arts and science காலேஜுங்க. அங்கிருந்து ஜஸ்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர் தான் இந்த வீடு உங்களுக்கு லொக்கேட் ஆகியிருக்கு. இந்த வீட்டை பத்தி உங்களுக்கு ஃபர்தர் டீட்டெயில்ஸ் ஏதாவது தேவைப்பட்டா நீங்க டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு இமிடியேட்டா கால் பண்ணி நீங்க டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நல்ல வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன். Thank you.